டி ராமன் எத்தனை ராமணடி ராமன் எத்தனை ராம ராமன் எத்தனை ராமனடி கல்யாண கோலம் கொண்ட கல்யாண ராமன் கல்யாண கோலம் கொண்ட கல்யாண ராமன் காதலுக்கு தெய்வம் வந்த சீதா ராமன் अरसलन् राजा रामन् अरसाल मन्नन् राजा रामन् अलङ्ारूपन् अ सुन्दर रामन् रामन् என் தெய்வம் என்ற கோசல ராமன் தாயே என் தெய்வம் என்ற கோசல ராமன் தந்தை மீது பாசம் கொண்ட தசரத ராமன் வீரம் என்னவில்லை ஏந்தும் கோதண்ட ராமன் வீரம் என்னவில்லை ஏந்தும் கோதண்ட வெற்றி என்று போர் முடிக்கும் ஸ்ரீ ஜெயராமன் ராமன் ராமன் எத்தனை ராமனடி வம்சத்துக்கு ஒருவன் ரகுராமன் மதங்களை இணைப்பவன் சிவராமன் மூர்த்திக்கு ஒருவன் ஸ்ரீராமன் முடிவில்லாதவன் அனந்தராமன் ராம ஜெயம் ஸ்ரீராம நம்பிய பேருக்கு ஏது பயம் ராம ஜெயம் ஜெயம் நம்பிய பேருக்கு ஏது பயம் ராம ஜெயம் ஜெயம் ராமனின் கைகளில் நானபயம் ராம ஜெயம் ஸ்ரீராம ஜெயம் ராமனின் கைகளில் நானபயம் ராம் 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 ராம ராம் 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 ராம்